அனைவருக்கும் வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே நாட்டுப்புறவியலில் காணப்படுகின்ற சில சமூக செய்திகளை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். ஒரு முறை UPSC 2016ஆம் ஆண்டு நாட்டுப்புற இலக்கியங்களில் காணும் சமூக செய்திகளை பற்றி ஒரு கட்டுரை வரைக என்ற ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. எனவே UPSC மற்றும் TNPSC, TRB தேர்வு எழுதுகின்ற அன்பர்களுக்கு இது பயன்படும் என்று நான் கருதுகிறேன். எனவே நான் திரட்டி தருகின்ற குறிப்புகளை உள்வாங்கி தேர்வு நேரத்திலே பயன்படுத்தி வாழ்விலே வளம் பெற உங்களை நான் வாழ்த்துகிறேன். அதாவது இன்றைய தலைப்பு குடும்ப உறவு முறை, நாட்டுப்புறவியல் காட்டும் குடும்ப உறவு முறை என்ற தலைப்பு பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலே இந்த குடும்ப உறவு முறை என்பது மிகவும் உறுதி வாய்ந்த ஒன்று என்று நாம் சொல்லலாம். மிகவும் உறுதி வாய்ந்த ஒன்று. அந்த குடும்பம் என்ற ஒரு அமைப்பு ஒரு மிக சிறந்த ஒரு அமைப்பாக தமிழ்நாட்டு மக்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற ஒரு அமைப்பு முறை. இந்த தமிழ் சமூகம் என்பது குடும்பத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது அல்லது இயங்கியது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். கிராமங்களிலே, ஏன் நகரங்களிலே கூட இன்றும் கூட பங்காளி, தாய் வழி உறவினர் என்பது, தாய் வழி உறவு என்பது மிக ஒரு இன்றியமையாத அழுத்தமான குடும்ப உறவாக அன்று முதல் இன்றைக்கும் கருதப்பட்டு வருகிறது. இந்த குடும்பம் என்பது இரண்டு வகையிலே இரண்டு கூறாக பிரிந்திருந்தது அக்காலத்திலே. ஒன்று தனி குடும்பம், மற்றது கூட்டு குடும்பம் அல்லது பொது குடும்பம் என்பர். குடும்பம் என்பது இரண்டு கூறாக அக்காலத்தில் இருந்தது. ஒன்று தனி குடும்பம், மற்றது கூட்டு குடும்பம் அல்லது பொது குடும்பம். இன்றைக்கும் இந்த நான் சொல்லுகின்ற முறை நம்முடைய பழக்கத்திலே இருப்பதை நம்மால் காணலாம். இதை தான் பழக்க வழக்கம், பண்பாடு என்று சொல்லுவார்கள். இந்த தனி குடும்பம் என்பது தாய், தந்தை, குழந்தைகள் இவர்களோடு நின்றுவிடும். ஒரு குடும்பத்திலே தகப்பன், தாய், பிள்ளைகள் என்ற ஒரு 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 சிறிய வட்டத்திலே நின்று விடுவதை தனி குடும்பம் என்று சொல்லுவர். கூட்டு குடும்பம் என்பது மிகப்பெரிய கூட்டு குடும்பம் அல்லது பொது குடும்பம் என்பது ஒரு மிகப்பெரிய அமைப்பு முறை. பாட்டன், பாட்டி, இவர்களுடைய திருமணமான மகன்கள், அவர்களுடைய மனைவிமார்கள், மருமக்கள், அண்ணன் தம்பிமார்களுடைய குடும்பம் என ஏறக்குறைய 2-3 தலைமுறைகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டிலே குடியிருக்கின்ற இந்த அமைப்பு முறையை கூட்டு குடும்பம் அல்லது பொது குடும்பம் என்று சொல்லுவர். இந்த பழக்கம், இந்த வழக்கம் பண்டை தமிழருடைய பழக்க வழக்கம் என்று சொல்லலாம். அந்த உறவு முறை என்பது மிக அழுத்தமான ஒரு உறவு முறை. இந்த மிகப்பெரிய இந்த குடும்பத்திற்கு பொதுவான ஒரு சொத்து இருக்கும். ஒரு பொதுவான ஒரு வீடு ஒன்று அமைந்திருக்கும். ஒரே சமையல் அந்த வீட்டிலே நடைபெறும். இது மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு மாதிரியான குடும்பம் என்று சொல்லலாம். நாட்டுப்புறவியல் காட்டுகின்ற அந்த குடும்ப உறவு முறை, குடும்ப அமைப்பு என்பது பெரும்பாலும் இதைத்தான் நமக்கு காட்டுகிறது. அடுத்து இந்த திருமணத்திலே மனைவி வழி உறவு என்பது மிகவும் அழுத்தமான ஆழமான ஒரு உறவாக பழங்காலத்தில் கருதப்பட்டது. நெருக்கமும் பாசமும் மிகுந்த ஒரு உறவு இந்த மனைவி வழி உறவு என்பது அக்காலத்தில் இருந்தது. அக்காலத்திலே குடும்பங்கள் மாமனார் அல்லது மனைவி வழி உறவினர்களுடைய செல்வாக்கு குடும்பத்தில் அதிகமாக இருந்தது. தெளிவாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். ஒரு அக்காலத்தில் இருக்கிற குடும்பத்திலே செல்வாக்கு யாருடையதாக அதிகம் இருக்கும் என்று சொன்னால், அந்த குடும்பத்திலே குடும்பத்தினுடைய மாமனார் அல்லது மனைவி வழி உறவினருடைய செல்வாக்கு என்பது அக்கால குடும்பத்திலே அழுத்தமாக ஆழமாக இருந்தது. இவர்களை கலந்து ஆலோசிக்காமல் அந்த குடும்பத்திலே எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்காது என்று நாம் சொல்லலாம். திருமணத்திற்கு பிறகும் பெண்களுக்கு தங்கள் பிறந்த வீட்டு பாசம் என்பது ஒரு நாளும் குறையாது. இன்றைக்கும் அப்படித்தான் இருக்கிறது. அந்த பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு அந்த பிறந்த வீட்டு பாசம் என்பது ஒரு காலம் இம்மி அளவும் குறையாது. இது நாளுக்கு நாள் இந்த தாய் வீட்டு பாசம் அல்லது பிறந்த வீட்டு பாசம் அதிகமாகுமே தவிர அது ஒரு நாளும் குறையவில்லை என்பதை பாடல்கள் வழியாக, நாட்டுப்புற பாடல்கள் வழியாக நம்மால் உள்வாங்க முடிகிறது. கணவரும் குழந்தைகளும் மனைவியினுடைய வீட்டை தாய் வீடு போல, தன்னுடைய சொந்த வீடு போல, அதாவது குழந்தைகளும் கணவனும் தன்னுடைய தாயினுடைய வீட்டை தன்னுடைய சொந்த வீடு போல கருதுவார்கள். அதனால்தான் திருமணமான புதியதே அந்த கணவனும் மனைவியும் மறுவீடு செல்லுதல் என்று சொல்லி அந்த பெண் வீட்டுக்கு செல்வார்கள். அது மறு வீடு, மறு வீடு அந்த சொல்லிலேயே எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது பாருங்கள். மறு வீடு, திருமணமான புதிலே மறு வீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த குடும்பத்தில் இருக்கிற அந்த ஆண்மகன் தான் பிறந்த வீடு அது ஒரு நிலை. அவன் பெண்ணினுடைய வீட்டிற்கு ஒரு 3 நாள் மறு வீடு செல்வார்கள். அதை மறு வீடு, நம்முடைய பேச்சுவாக்கில் மறு வீடு மறு வீடு என்று சொல்கிறோம். அதை மறு வீடு என்று சொல்லுவார்கள். எனவே ஒரு மனைவியினுடைய அந்த கணவனுக்கும் அந்த பிள்ளைகளுக்கும் அந்த தாயினுடைய வீடு, அது மனைவியினுடைய வீடு என்பது சொந்த வீடு போல கருதப்படுகின்ற பழக்கம் வழக்கம் அன்றைக்கு இருந்து வந்ததை நம்மால் காண்கிறோம். இன்றைக்கும் அப்படிதான் இருக்கிறது. இதுதான் நாம் பழக்க வழக்கம் என்று சொல்லுகிறோம். ஒவ்வொரு ஜாதிக்கும், ஏன் என்று சொன்னால் நம்முடைய சமூக அமைப்பு சாதி என்பதிலே சற்று பிணைந்திருப்பதை நம்மால் நாம் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும். ஒவ்வொரு சாதி பிரிவினருக்கும் சில பழக்க வழக்கங்கள், மரபுகள், ஆசாரங்கள், கட்டுப்பாடுகள் அக்காலத்திலே இருந்திருப்பதை நம்மால் காண முடிகிறது. எனவே அனைத்து உறவினர்களும் இத்தகைய நிகழ்வுகளிலே, குடும்ப நிகழ்வுகளிலே அல்லது முக்கியமான நிகழ்வுகளிலே அனைத்து குடும்பத்தை சார்ந்தவர்களும் கட்டாயமாக ஒன்று சேருகின்ற ஒரு பழக்கம் வழக்கம் அக்காலத்தில் இருந்தது. புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒரு குடும்பத்திலே பிறப்பு, ருது அடைதல், அதாவது பூ பெய்தல், திருமணம், சாவு, ஆண்டுக்கு ஒரு முறை நிகழ்கின்ற திதி, திவசம் என்று சொல்லுவார்கள். இத்தகைய நிகழ்ச்சிகளிலே உறவினர்கள் அனைவரும் கட்டாயமாக ஒன்று கூடுகின்ற ஒரு பழக்கம் அக்காலத்தில் இருந்தது. இக்காலத்திலும் இருந்து வருகிறது என்பதை நீங்கள் உள்வாங்குங்கள். இப்படி கூடி வருகின்ற இந்த சூழலிலே குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள் அனைவரும் A to Z என்று சொல்லுவார்கள். அனைவரும் கூடி வருகின்ற இந்த சூழலிலே பெண்ணுக்கு மாப்பிள்ளையையும் மாப்பிள்ளைக்கு பெண்ணையும் பார்க்கின்ற ஒரு பழக்கம், ஒரு வழக்கம் இந்த கூடுகையிலே நடைபெற்றது என்று சொல்லலாம். இந்த பெண்ணுக்கு இந்த மாப்பிள்ளை, இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பெண் என்று சொல்லி இப்படி கூடி வருகின்ற நிகழ்வுகளிலே திருமணங்கள் நிச்சயம் செய்யப்பட்டன என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அதாவது தன்னுடைய பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ மாப்பிள்ளை தேர்வு செய்கின்ற ஒரு பழக்கத்தை, ஒரு வழக்கத்தை, ஒரு கடமை என்று கூட சொல்லலாம். இப்படி கூடி வருகின்ற நிகழ்ச்சியிலே அவர்கள் அதை மிக மிக நுணுக்கமாக, மிக அறிவு ஆர்ந்த ஒரு செயலோடு அவர்கள் செயல்படுத்தி தன்னுடைய பிள்ளைகளுக்கு துணையை தேடுகின்ற பழக்க வழக்கத்தை கொண்டிருந்தனர். ஒரு குடும்பத்திலே தாய் அல்லது மனைவி வழி உறவு என்பது மிக அதிகமான பற்று வாய்ந்த ஒரு நம்பிக்கை வாய்ந்த ஒரு உறவாக அக்காலத்தில் கருதப்பட்டது. இதை பண்டை தமிழ் மக்கள் வாழையடி வாழையாக கொண்டிருந்தனர் என்று சொன்னால் மிகையாகாது. இன்றைக்கு கூட நம்முடைய குடும்பங்களிலே அந்த தாய் வழி உறவு என்பது தவிர்க்க முடியாத ஒரு பாசம் மிகுந்த ஒரு உறவாக கருதப்படுவதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த பங்காளிகள் சேர்ந்து, கிராமத்திலே பங்காளிகள் என்று சொல்லுவார்கள், சித்தப்பா பெரியப்பா அந்த உறவு முறையை நம்முடைய சித்தப்பா பிள்ளைகள் நமக்கு பங்காளிகள், உடன் பிறந்தவர்களை அண்ணன் தம்பி என்று சொல்லுகிறோம். அந்த பங்காளிகள் என்பது யார் என்று சொன்னால் நம்முடைய சித்தப்பா பெரியப்பா பிள்ளைகளை நாம் பங்காளிகள் என்று சொல்லுவோம். இதை பங்காளிகள் சேர்ந்து சில நேரங்களிலே கூட்டாக தொழில் செய்வர், தொழில் தொடங்குவர். ஆனால் இந்த பங்காளிகள் சேர்ந்து தொடங்குகின்ற தொழில் என்பது நீண்ட காலம் நீடிக்காது என்று சொல்லுவார்கள். அதை பங்காளி சண்டை என்று சொல்லி கிராமங்களிலே சொல்லுவார்கள். இந்த நேரத்திலே இப்படி தொடங்குகின்ற அந்த தொழில்கள் தடைபடுமேயானால் இவர்கள் உடனே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், மனைவி வழி, அதாவது தாய் வழி உறவிலே கூட்டு சேர்ந்து அந்த அந்த இடைவெளியை அவர்கள் போக்குவார்கள். ஏனென்று சொன்னால் நம்பிக்கைக்குரிய ஒரு உறவாக, பாசத்துக்குரிய ஒரு உறவாக அந்த தாய் வழி உறவு என்பது அழுத்தமாக சமுதாயத்திலே பரவி இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த சமூக நிகழ்வுகள் அல்லது சமூகத்திலே நடக்கின்ற, குடும்பங்களிலே நடக்கின்ற சடங்குகள், வீட்டிலே நடக்கின்ற முக்கியமான காரியங்களுக்கு அந்த மாமனார் எடுக்கின்ற முடிவே இறுதி முடிவாக அக்காலத்தில் இருந்தது. எந்த நிகழ்வாக இருந்தாலும் குடும்பத்திலே நடக்கிற நிகழ்வுகள் இப்படி தான் நடக்க வேண்டும், இந்த நாளில் நடக்க வேண்டும் என்ற வரைமுறை செய்வதற்கு அல்லது அந்த நிகழ்வுகளை முடிவு செய்வதற்கு உரிய முழு உரிமை அக்காலத்திலே மாமனாருக்கு இருந்தது. அதாவது பெண்ணினுடைய தகப்பனாருக்கு இருந்தது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். அனைத்து சடங்குகளுக்கும், அனைத்து குடும்பத்திலே நடக்கின்ற அனைத்து சடங்குகளுக்கும் தாய் மாமனுக்கு என்று ஒரு தனி இடம் இருந்தது. தாய் மாமன் என்று சொன்னால் அந்த ஒரு குடும்பத்தில் இருக்கிற பெண்ணினுடைய அண்ணனோ அல்லது தம்பியோ மாமா உறவு முறை, அதை தாய் மாமா என்று சொல்லுவார்கள். ஒரு குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணினுடைய, ஒரு தலைவனுடைய அண்ணன் அல்லது தம்பியை தாய் மாமன் என்று சொல்லுவார்கள். இந்த தாய் மாமனுக்குரிய இடம் அக்காலத்திலே மிக அழுத்தமாக இருந்தது. எந்த காரியம் நடந்தாலும், எந்த நிகழ்வுகள் நடந்தாலும், எந்த சுப நிகழ்வுகள் அல்லது துக்க நிகழ்வு நடந்தாலும் அந்த தாய் மாமனுக்குரிய பங்கு என்பது மிக அழுத்தமாக அக்காலத்தில் இருந்தது. அவருடைய கடமைகள் மிக முக்கியமானவைகளாக, பொறுப்புள்ளவைகளாக கருதப்பட்டன. அவருடைய செயல்பாடுகள் சில குடும்பத்திலே மாமனாருக்கு அடுத்து சில முடிவுகளை எடுப்பதற்கும் சில செயல்களை செய்வதற்கும் இந்த தாய் மாமனுக்கு ஒரு இன்றியமையாத இடம் அக்காலத்திலே தரப்பட்டது. அவர் குடும்பத்திலே நடக்கின்ற சில நிகழ்வுகளினுடைய முழு செலவையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழல் அக்காலத்தில் இருந்தது. குடும்பத்திலே நடக்கின்ற முழு செலவையோ அல்லது அந்த செலவினுடைய ஒரு பங்கையோ கட்டாயமாக குடும்பத்திலே தாய் மாமன் ஏற்க வேண்டும் என்ற ஒரு சூழல் அக்காலத்தில் இருந்து வந்ததை நாம் உள்வாங்க வேண்டும். அக்காள் மகளை மணப்பது என்னும் பழக்கம் அக்காலத்தில் அழுத்தமாக இருந்தது. அக்காள் மகளை மணப்பது என்ற ஒரு பழக்கம் அக்காலத்தில் அழுத்தமாக இருந்தது. எனவே அந்த அக்காள் மகளை முறைப்பெண் என்று சொல்லுவார்கள். அக்கா மகளை முறைப்பெண் என்று சொல்லுவார்கள். அந்த முறைப்பெண்ணுக்கு உரியவர் இசையாவிட்டால் அல்லது வேண்டாம் என்று மறுத்தால்தான் அந்த பெண்ணுக்கு வெளியே திருமணத்திற்கு மாப்பிள்ளையை பார்க்க தொடங்குவார்கள். ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்திலே ஒரு பெண் இருந்தால், ஒரு பெண் பிள்ளை இருந்தால், அந்த தாய் மாமன் தனக்கு அந்த மகள், அந்த பிள்ளை எனக்கு வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். அல்லது அவளுக்கு வேறு குடும்பங்களிலே, வேறு உறவை தவிர மற்ற குடும்பங்களிலே மாப்பிள்ளை பாருங்கள் என்று தாய் மாமன் சொன்னால் மட்டுமே அந்த பெண் பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்க்கின்ற பழக்கம் இருந்து வந்ததை நம்மால் காண முடிகிறது. சில சாதிகளிலே இந்த தாய் மாமனுக்கு ஏதாவது அந்த பெண் பிள்ளைக்கு திருமணம் நடக்கின்ற பொழுது அந்த தாய் மாமனுக்கு சில சாதி பிரிவுகளிலே ஏதாவது நஷ்ட ஈடு தர வேண்டும் என்ற பழக்கம் கூட இருந்து வந்ததை நம்மால் அறிய முடிகிறது. அல்லது ஒரு பிள்ளையை திருமணம் செய்து கொடுத்தால் அடுத்த பெண் பிள்ளையை தாய் மாமனாகிய உனக்கு நாங்கள் தருகிறோம் என்று சொல்லி அந்த தாய் மாமனை சமாதானம் செய்து அந்த திருமண நிகழ்வை நடத்துகின்ற ஒரு பழக்கமும் வழக்கமும் கூட அக்காலத்தில் இருந்தது. சாதி கட்டுப்பாடுகள், மத கட்டுப்பாடுகளை மிக உறுதியாக அக்காலத்து குடும்பங்கள் கடைபிடித்தன என்று சொன்னால் மிகையாகாது. அவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஆன்மீக கடமைகளை தவறாமல் அவர்கள் கடைபிடித்தனர். சமயம் சார்பான கடமைகளை அவர்கள் ஒழுங்காக செய்து வந்தனர். இந்த குடும்பங்கள் என்பது ஆன்மீகத்தினுடைய உறைவிடமாக இருந்தது என்று சொல்லலாம். குறிப்பாக அந்த பெண்கள் ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளிலே தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டனர் என்று சொன்னால் மிகையாகாது. இந்த செய்தியோடு இந்த குடும்ப உறவு முறை என்ற பதிவினை நான் முடிக்கின்றேன். ஏன் என்று சொன்னால் அடுத்து பிள்ளை பேறு, திருமணம், மற்ற மற்ற சடங்குகள் பற்றி ஒரு தனித்தனி தலைப்பாக நான் உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். ஏன் என்று சொன்னால் அப்படி செய்கின்ற பொழுதுதான் அந்த நாட்டுப்புறவியல் காட்டுகின்ற அந்த சமூக வாழ்க்கையை நம்மால் முழுவதுமாக உள்வாங்க முடியும் என்று சொல்லி இந்த செய்தியோடு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இன்றைக்கு நாம் பார்த்தது நாட்டுப்புறவியல் காட்டுகின்ற சமூக செய்திகளிலே குடும்ப உறவு முறையை மட்டும் நாம் பார்த்திருக்கிறோம். அடுத்தடுத்த தலைப்புகளிலே நாட்டுப்புறவியல் காட்டுகின்ற சமூகத்தை முழுவதுமாக நாம் காண இருக்கின்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பயன்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயன்பட்டிருக்குமே ஆனால் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நான் சொல்ல தவறிய செய்திகளை கூடுதலாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அல்லது உங்களுக்கு வேண்டிய நீங்கள் எதிர்பார்க்கிற செய்திகளை நீங்கள் பெற வேண்டும் என்று சொன்னால் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து நான் போடுகின்ற செய்திகள் உங்களுக்கு வந்து சேருவதற்கு அது வாய்ப்பாக இருக்கும். மற்றொரு சிந்தனையோடு மீண்டும் சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.